மே 21, 1991 ஸ்ரீபெரும்புதூருக்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வரும்போது தான் இந்தியாவோட இள வயது பிரதமரான திரு ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறார். இந்த படுகொலைக்கு காரணமானது எல்டிடின்னு சொல்லப்படுது. அவங்க சூசைட் பாம்பர் தானும் இடுப்பில் ஆர்டிஎக்ஸை கட்டிட்டு வந்துட்டு வெடிகுண்டை வெடிக்க செய்கிறாங்க. இதனால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இறக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பத்திரிகையாளரான நீனா கோபால் ராஜீவ்காந்திட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. உங்கள் வாழ்க்கை ஏதோ ஆபத்தை சிக்கியிருக்குன்னு நீங்கள் உணர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ராஜீவ்காந்தி மறுமொழி சொல்லும்போது, தெற்காசிய நாடுகளில் குறிப்பிடத்தக்க தலைவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தனது தேசத்துக்கு நல்லது செய்யும்போது அவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்தியாவை சேர்ந்த இந்திரா காந்தி, ஸ்ரீலங்காவை சேர்ந்த பண்டாரநாயக்கே, சுல்பிகர் அலி பூட்டோ பாகிஸ்தான், முஜிபுர் ரஹ்மான் பங்களாதேஷ், இவங்கெல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்ல கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டாரு. இதுக்கு காரணமானது எல்டிடி தான் சொல்லப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மியெல்லாம் அங்கே அனுப்பிச்சு அங்கே எல்டிடி ஒடுக்க நினைச்சாங்க. அப்போ ஜாப்னாங்கிற ஒரு பகுதியில் ஸ்ரீலங்காவில் கர்னல் ஹரிகரன் அவர் என்ன சொல்கிறாரு, மண்டையில் அடிபடலாம்னு ஒரு சிங்கிள் ஃப்ரேஸ் வந்துட்டு அவர் எல்டிடியோட கேசட்டில் இருந்துச்சு, அதை நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படிங்கிறனால எல்டிடி தான் உங்கள் படுகொலைக்கு முக்கியமான காரணமாக.